Venkatesa Pannaiyar அண்ணனை பொறுத்த மட்டும் வந்துன்னா என்னோட பார்வையில் அவர் வந்து எங்கள் நாடார் சமுதாயத்தோட பாதுகாவலராக வாழ்ந்து மறைந்த ஒரு வீரக்கடவுள் தான். அவர் வந்து பண்ணையார் குடும்பத்தை சார்ந்தவர். அவருடைய பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது வந்து தொழில் ரீதியாகவே எல்லார் கூடயுமே உண்டு. இன்னொன்று வந்து ஆரம்பத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஜாதிய ரீதியாக ஒரு சில குரூப்புகளுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஒரு சில படுகொலைகள் நடந்துருது. அப்போ அந்த மாதிரி படுகொலையில் எங்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்த ஒரு சில தலைவர்கள் இறக்கப்படும் போது அதற்கு எதிர்வினையாற்றுறதுக்கு ஒரு பாதுகாவலராக அந்த வன்முறை சம்பவத்தில் யார் ஈடுபட்டா அவங்கள கூப்பிட்டு கண்டிக்கிறதோ அல்லது அடிக்கிறதோ அல்லது அவங்கள தட்டி விடுறதோ அந்த மாதிரி ஒரு சில வேலைகளை பண்ணையார் அண்ணன் உண்மையிலேயே சிறப்பாக தான் செஞ்சாப்புல.